Back to my channel. So நம்ம இதில் என்ன ஹெச்ஆர்என்சி. ஸோ ஹெச்ஆர்என்சிலேருந்து ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பணியிடத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் வந்து பார்க்கலாம். பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணா திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் வந்து இந்த காலியிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய இதெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ எந்தெந்த பணியிடத்துக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன ஏஜ் லிமிட் அப்படின்றத நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷனும் வெப்சைட்லேயே இருக்குது. வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஜாப் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன பணியிடத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற டீட்டெயில் வியூ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பார்க்கலாம். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதி வாய்ந்த இந்து மதத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி டேட்டு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு. ஸோ அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சிஸ், காவலர் பார்த்திங்கன்னா எழுபது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆண்கள் அறுபது, பெண்கள் பத்து வேகன்சிஸ். ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு நீங்கள் ஆஸ் யூஸ்வல் TNPSC யினுடைய நாம்ஸ் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் டென்த்து குவாலிஃபிகேஷன் டைப்பில் வந்து ரெண்டுமே போத் ஹையர் வச்சுருக்கணும். ஸோ போத் ஹையர் இருந்தால் தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். காவலர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபது வேகன்சிஸ். கே சேலரி பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பே லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பது நானூறு வரைக்கும் இருக்குது. லெவல் மேட்ரிக்ஸ் வந்து பதினேழு. ஸோ தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதான் குவாலிஃபிகேஷன்றதை மென்ஷன் பண்ணலை. அடுத்தது கூர்க்கா ரெண்டு வேகன்சிஸ், அதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏவலால், ஸோ பண்ணை சாகுபடிக்கு அக்ரி ரிலேட்டடாக உள்ள இந்த ஜாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இதற்கான பே லெவல் பார்த்திங்கன்னா பத்தாயிரூவாலேருந்து முப்பது ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. பே மேட்ரிக்ஸ் பத்து அப்படின்னு. உபகோயில் பெருக்குபவர் ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சேலரி வந்து பத்தாயிரரூவாலேருந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் மேட்ரிக்ஸ் டென்னு. கால்நடை பராமரிப்பாளர் ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் லெவல் டென்னில் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது. ஸோ ஏழு ஏழு எட்டு வேகன்சிஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க மென்ஷன் பண்ணி. அடுத்தது திருமஞ்சனம் மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினொன்று அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறு எட்நூறு சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளியில் ஏதாவது ஒரு ரிலேட்டடாக இது வந்து சம்மந்தம் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது முறை ஸ்தானிகம் முறை ஸ்தானிகம் பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டென் தௌசண்ட் சேலரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெவல் மேட்ரிக்ஸ் டென்னு. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது அப்படின்றத மென்ஷன் பண்ணி, அதே மாதிரி மேலே உள்ள அதே அஸ் யூஷுவல் ஆகம விதி பள்ளியில் வந்து வேத வேத பாடசாலையில் வந்து தொடர்புடைய ஒரு வருஷ படிப்பை வந்து படிச்சிருக்கணும், சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓடல் ரெண்டு வேகன்சிஸ். ஸோ இந்த பணியிடத்துக்கு பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பது நானூறு வரைக்கும் சேலரி, மேட்ரிக்ஸ் வந்து பதினேழு பே மேட்ரிக்ஸு. ஸோ இது பா பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த ஆகம விதிப்படி உள்ள ஒரு பா ஒரு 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 ஒன் இயர் வந்து இந்த பாடசாலையில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தாளம் மூணு வேகன்சிஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா பதினெட்டு ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டு அறநூறு வரைக்கும் இருக்குது. லெவல் மேட்ரிக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு. இது தமிழில் ப எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்களால் ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியில் சான்று வச்சுருக்கணும், அதாவது சான்றிதழ் வச்சுருக்கணும். தொடர்புடைய துறையில் வந்து சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மூணு வேகன்சிஸ் தாளத்துக்கு. அடுத்தது டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்புத்துறை ஒரே ஒரு வேகன்சிஸ் இருபது அறநூறுலேருந்து அறுபத்தஞ்சு ஐநூறு வரைக்கும் லெவல் டுவெண்ட்டி செவன். ஸோ மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியலில் பட்டய படிப்பு படிச்சிருக்கணும். அடுத்தது பிளம்பர் நாலு வேகன்சிஸ் பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்குது சேலரி. ஸோ இது பார்த்திங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் ஐடிஐ குழாய் தொழில் குழாய் பணியாளர் பிளம்பர் ட்ரேடு வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. தொடர்புடைய பிரிவில் ஐந்து ஆண்டு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது உதவி மின் பணியாளர் ரெண்டு வேகன்சிஸ் பதினாறு அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு நானூறு வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஐடிஐ வந்து படிச்சிருக்கணும். மின்னணு எலக்ட்ரிக்கல் ஸோ எலக்ட்ரிக்கல் மின் கம்பி பணியாளர் பாடப்பிரிவில் வயர்மேன் ட்ரேடு தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. மின் உரிமம் வழங்கல் வார வாரியத்திடமிருந்து ஹஜ் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதும் இதனுடைய குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பதினஞ்சு. ஸோ இது வந்து அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் உள்ள காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரே ஒரு வேகன்சிஸ் தலைமை ஆசிரியர், தேவார ஆசிரியர், சங்கீத ஆசிரியர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட இதில் வந்து நீங்கள் சப்ஜெக்டில் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகம விதிப்படி அந்த ஆகம பள்ளியில் பயின்று இருக்கணும். அதற்கான சான்றிதழ் மூன்று ஆண்டுக்கு குறையாமல் வச்சுருக்கணும் அப்படின்றத குவாலிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு விதமான பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் நூற்றி ஒன்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பணியிடத்துக்கும் பே லெவல் மேட்ரிக்ஸ் வந்து பதினேழு பதினெட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட அப்ளிகேஷன் டேட் நம்ம சொல்லியாச்சு. இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். உங்கள் மேலே எந்த வித வழக்குகளும் இருக்கக்கூடாதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி மாதம் இறுதி கடைசியாக இருக்குது. ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும், நாற்பத்தைந்துக்கு மேற்படாதவரும் இருக்க வேணும். ஸோ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார இருக்கணுன்றதை ஏஜ் குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் தனித்தனியாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். வெளித்துறை பணியிடங்கள் வரிசை எண் இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள காவலர் பணியிடத்தில் அறுபது பணியிடங்கள் ஆண்களும் பத்து பணியிடங்கள் பெண்களும் நியமனம் செய்யப்பட உள்ளது. ஸோ அதிலே கொடுத்துருக்காங்க. இந்த தேதி, அதான் நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலேருந்து அடுத்த நாள்லேருந்து தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ், கூடுதல் தகுதிக்கான சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களின் நகல்களை சுய சான்றம் சான்றப்பம் ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டஸ்டட் வாங்க வேணாம், செல்ஃப் அட்டஸ்டட் மட்டும் பண்ணி நீங்கள் குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரருக்கான வயது வரம்பு சான்றிதழ் சான்றிதழ் பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை நீங்கள் டென்த்து மார்க் ஷீட் ஜெராக்ஸ் கூட வந்து வச்சுக்கலாம்.
வேறு எதுவும் இதில் எக்ஸ்ட்ரா வேறு ஒன்றும் கேட்கல. ஸோ இதுதான் டீட்டெயில்ஸு. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், டாக்குமெண்ட் தேவைன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலை அந்த அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தான் இந்த காலியிடங்கள் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் ஃபார்முடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஒரு நூறு வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. தாராளமாக இந்த பணியிடத்துக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், இல்லை வேறு மாவட்டங்களை சார்ந்தவர்களாக இருக்கலாம். தாராளமாக இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிச்சுட்டு இந்த பணியிடத்துக்கான ப்ராசஸ் என்னன்றதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.